வெறும் 29 நாளில் 15000 பேர்த்த வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. எதில் சஸ்பெண்ட் பண்ணாங்க, என்ன காரணம், என்ன நடந்துகிட்ருக்குது? ஸோ இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு புது வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தொழில்நுட்ப நிறுவனங்களை நடந்துட்டு வர பணி நீக்கங்கள் பார்த்திங்கன்னா கடந்த சில வருஷங்களாக தொழில்துறையை வந்து ரொம்ப சீர்குலைச்சிட்டு வருது. இருந்தாலும் 2023 தான் பெரிய நிறுவனங்கள் ஆயிரக்கணக்கான ஊழியர்களை வந்து பணிநீக்கம் செஞ்சதை நம்ம பார்த்தோம். இந்த நிலையில் 2024 வருஷத்துலேயும் பார்த்திங்கன்னா, அதாவது இந்த வருஷத்துலேயும் வந்து பணி நீக்கங்கள் வந்து தொடர்ந்து நடந்துட்டு வந்துடுது. இது மத்தியில் பெரும் கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்குது. கூகுள் நிறுவனத்திலும் பார்த்திங்கன்னா பணி நீக்கங்கள் வந்து நடந்துட்டு இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. அதோட தாய் நிறுவனமாக இருக்கிற ஆல்ஃபாபெட் INC தன்னோட ஆயிரக்கணக்கான ஊழியர்களை வந்து பல்வேறு துறைகளில் பணி நீக்கம் செஞ்சுது. இது வரைக்கும் 186 தொழில்நுட்ப நிறுவனங்கள் 49,386 பணியாளர்களை வந்து பணி நீக்கம் செஞ்சிருக்கு. ஜனவரி மாதத்தோட ஒப்பிடும்போது பிப்ரவரி மாதத்தில் பணி நீக்கங்களுடைய எண்ணிக்கை வந்து சற்று குறைஞ்சி இருந்தாலுமே பொருளாதார சூழ்நிலையை கருத்தில் வச்சுக்கிட்டு இந்த ஆண்டில் பிற்பகுதியில் பணி நீக்கங்கள் தொடரும் அபாயம் இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அமெரிக்காவில் தொடர்ந்து பணி நீக்கம் செய்யப்படுவதற்கு பல்வேறு காரணம் இருக்கலாம். இதில் முக்கியமாக நிலையற்ற பொருளாதாரத்தன்மை, வேகமாக மாறி வரும் வணிகங்களுடைய போக்கால் இது அமையுது. அமெரிக்காவிலும் உலகெங்கிலும் உள்ள பல நிறுவனங்கள் சில வகையான உள் மறுசீரமைப்புகளை வந்து செஞ்சுட்டு வருது. அவருடைய வணிக முன்னுரிமைகளில் தெளிவான மாற்றம் இப்போ இருக்குது. இது மூலிமா வந்து செலவு பிடிச்ச திட்டங்கள் கைவிடப்பட்டு ஆட்குறைப்புகளும் வந்து தவிர்க்க முயற்சிக்கிறாங்க. ஜெர்மன் சாஃப்ட்வேர் நிறுவனமாக இருக்க SAP இந்த ஆண்டு ஜனவரியில் அதோட மறுசீரமைப்பு திட்டத்தை வந்து அறிவிச்சுது. இது அதோட ஊழியர்களில் 7% மேலானவர்களை வந்து பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இந்த நிறுவனம் கிளவுட் மையமாக மாறுவதை நோக்கமாக வச்சிருக்கிறதுனால ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக அதோட வளர்ச்சியை ஓரளவுக்கு துரிதப்படுத்த விரும்புது. இதனால் எக்ஸ்பீடியா குழுமம் வந்து இதோட செலவு கட்டமைப்பை சீரமைக்கும் முயற்சியில் வந்து 1500 ஊழியர்களை பணி நீக்கம் செய்கிறதா அறிவிச்சிருக்கு. இதுக்கு முக்கிய காரணம் தொழில்துறையில் இருக்கிற மந்த நிலை. தொழில்நுட்ப பங்கு விலைகளில் காணப்படுற பொதுவான சரிவு தான் இது. இது முதலீட்டாளர்களை எச்சரிக்கையாக முதலீடு செய்ய வச்சிருக்கு. இந்த போக்கு பணி நீக்கங்களுக்கு வழிவகுத்திருக்கு. பிப்ரவரி மாதத்தில் தகவல் தொழில்நுட்ப நிறுவனமாக இருக்கிற சிஸ்கோ கம்பெனி பார்த்திங்கன்னா நிச்சயமற்ற வணிக சூழல், அப்புறம் வந்து தொலைத்தொடர்பு துறையில் மந்தமான தேவை உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் சுமார் 4650 பணியாளர்களில் 5% பேரை பணிநீக்கம் செய்வதாக அறிவிச்சிருக்கு. நிதி செயல்திறனை மேம்படுத்துதல், குறைக்கப்பட்ட ஊதிய செலவுகளை கருத்தில் வச்சுக்கிட்டு பணி நீக்கங்களை வந்து ஒரு நிறுவனத்தில் லாப வரம்பை நேரடியாக வந்து இது மேம்படுத்தும். முதலீட்டாளர்கள் பொதுவாக அதிக லாப வரம்புகளை கொண்ட நிறுவனங்களை விரும்புகிறாங்க. இந்த விஷயத்தில் அத்தகைய ஆட்குறைப்புகள் ஒரு நிறுவனத்தோட மதிப்பை அதிகரிக்கக்கூடும். லண்டனை தளமாக கொண்ட ஆடம்பர இ-டெய்லர் ஃபார்ஃபெக்ச் பிப்ரவரி 16ஆம் தேதி அப்போ தன்னுடைய ஊழியர்களை 2000 பேர்த்த வந்து பணிநீக்கம் செய்கிறதா அறிவிச்சிருக்கு. நிறுவனம் பார்த்திங்கன்னா நிதி பலம் உள்ள நிலையில் இருந்து செயல்பட அனுமதிக்கும் வகையில் வணிகத்தை சீரமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நடவடிக்கையை நியாயப்படுத்தியிருக்கு. கொரோனா தொற்று நோய் காலத்தில் போது பார்த்திங்கன்னா அதிகப்படியான பணியாளர்கள் பணிநீக்கம் செய்யப்பட்டனர். அமேசான் அப்புறம் வந்து மெட்டா உள்ளிட்ட பல தொழில்நுட்ப நிறுவனங்கள் சமீபத்தில் அதோட ஊழியர்களை பணிநீக்கம் செய்கிறதுக்கு இது ஒரு பொதுவான காரணம். சேவைகளுக்கான தேவை அதிகரிப்பு, குறிப்பாக பார்த்தீங்கன்னா இ-காமர்ஸ் தொடர்பானவை நிறுவனங்களை வேலைக்கு அமர்த்துவதற்கு வழிவகுத்துச்சு. எப்படி இருந்தாலும் வேகமாக மாறி வர்ற பொருளாதார சூழலால் ஆள் குறைப்பு தேவை தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறுவனங்கள் சொல்லுது. கொரோனா காலத்துக்கு பிந்தைய எழுச்சியை தொடர்ந்து பல முதலீட்டாளர்கள் நிறுவனங்களிடமிருந்து அதிக செயல்திறனை ரிக்வஸ்ட் பண்ணாங்க. இதோட விளைவாக நிறுவனங்கள் செயல்பாடுகளை மேம்படுத்துவதற்கும் நிதி செயல்திறனை மேம்படுத்துவதற்கும் செலவு குறைப்பு உத்திகளை கையாள வேண்டிய அழுத்தத்துக்கு ஆளாகியிருக்கு. இந்த விளைவாகவும் ஆள் குறைப்பு செய்யப்பட்டது.